இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வாதமாக அவருடைய சித்தத்திலே வழி நடத்துவாராக. இந்த வாரத்திலே யூதர்கள் இந்த காரியத்தை செய்து வருகிறபடியினால் கவுண்டிங் த ஓமர், பெந்தகோஸ்தே நாள் வரைக்கும், பஸ்கா பண்டிகையின் அடுத்த நாளிலிருந்து பெந்தகோஸ்தே நாள் வரைக்கும், பஸ்கா பண்டிகையிலிருந்து ஹார்வெஸ்ட், பஸ்கா பண்டிகையிலிருந்து அவருடைய அறுப்பு பண்டிகை வரை 49 நாட்கள் அந்த இடையில இருக்கும். அந்த நாட்களை அவர்கள் எண்ணி வருகிறார்கள். அந்த நாட்களிலே நடந்த சம்பவங்கள் சில யோவான் சுவிசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த காரியங்களை இந்த வாரத்தில் நாங்கள் பார்த்து வருகிறோம். இன்றைய நாளில் பார்க்க போகிற காரியம் யோவான் 21ஆம் அதிகாரம் 15-லிருந்து 17 வசனங்கள். 15ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இன்றைய நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற காரியம் இதுதான். இங்கே தமிழிலே அது அன்பா இருக்கிறாயா, நேசிக்கிறாயா என்று போடப்பட்டிருக்கிறது. உண்மையாக மூல மொழியில சொல்லப்பட்டிருக்க காரியம், ஆண்டவரோடு கேட்கிற கேள்வி, என்னிடத்திலே நீ அகாப்பே அந்த அன்பு வைத்திருக்கிறாயா? Unconditional love. யோவான் 3:14 சொல்லப்படுகிற தேவன் அன்பு கூர்ந்த அதே அன்பு, அங்கே எழுதப்பட்ட அதே அகாப்பே தான் இங்கேயும் எழுதப்பட்டிருக்கிறது. அன்கண்டிஷனல் லவ், தேவனிடத்தில் இருக்கிற அந்த அன்பு. ஆண்டவர் கேட்கிற காரியம், உன்னிடத்தில் அந்த அன்பு இருக்கிறதா? அதற்கு பேதுரு சொல்லுகிற காரியம், அந்த அன்பு என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் இருக்கிறது ஃபீலியோ, அதாவது சகோதர பாசம். அதுல இருந்து பிலதெல்பியா அந்த சபைக்கு அந்த பேர் வந்தது. சகோதர பாசம், அந்த அன்பு தான் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதற்கு அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று சொல்லுகிறார். இரண்டாம் தரம் இதே கேள்வி ஆண்டவர் கேட்கிறார். இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா? அதே அகாப்பே அன்பை ஆண்டவர் கேட்கிறார். அதற்கு பேதுரு சொல்லுகிற காரியம், என்னிடத்தில் அந்த அன்பு இல்லை, என்னிடத்தில் அந்த சகோதர பாசம், ஃபீலியோ, அந்த அன்பு தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார். மூன்றாம் தரம் ஆண்டவர் கேட்கிறார். 17ஆம் வசனம், மூன்றாம் தரம் அவரை நோக்கி, நீ சொல்லுகிறாயே பிலியோ லவ் இருக்கிறது என்று, அது உன்னிடத்தில் இருக்கிறதா என்று கேட்கிறார். மூன்றாம் தரம் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா? நீ பிலியோ அன்பு இருக்கிறது என்று சொல்கிறாயே, அது உன்னிடத்தில் இருக்கிறதா என்று கேட்கிறார். அதற்கு பேதுரு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிவீர், நான் உம்மை நேசிக்கிறேன், என்னிடத்தில் அது இருக்கிறது என்பதை அறிவீர் என்று சொன்னதை இந்த வேத பகுதியிலே பார்க்கிறோம். அதற்கு என் ஆடுகளை அவர் மேய்ப்பாயாக என்று சொல்லுகிறார். இன்றைய நாளிலே இந்த காரியத்தை ஆண்டவர் கேட்கிறார். நாங்கள் ஆண்டவரிடத்தில் எப்படிப்பட்ட அன்பு வைத்திருக்கிறோம்? இங்கே வேத ஆராய்ச்சியாளர் சொல்கிறார்கள், இங்கே அவர் கேட்கிற காரியம் முதலாவது, என்னிடத்தில் யோனாவின் குமாரனாகிய சீமோனே, என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா?
அதிகமாய் 15ஆம் வசனம் சொல்கிறது, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா. ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே இருந்த எல்லா சீஷர்களை பார்க்கலாம் நீ என்னை அதிகமாய் நேசிக்கிறாயா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல அகிருதினை பதம் அவர்கள் பயன்படுத்தியிருக்க, மூல மொழியில பயன்படுத்தி இருக்கிற அப்படின்னா சில வேத வல்லுநர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் பிடித்த அந்த மீன்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்க 153 பெரிய மீன்களை அவர்கள் பிடித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அது மட்டுமல்ல, 11ஆம் வசனம் சொல்கிறது 153 பெரிய மீன்கள் அந்த வலையும் அந்த மீன்களும் அந்த மீன் பிடிக்கிற அந்த இயந்திரங்கள் அந்த காரியங்கள் அவர்கள் எல்லாவற்றிலும் பார்க்க நீ என்னை நேசிக்கிறாயா என்று ஒரு வேதவல்லுநர்கள் அப்படி சொல்லுவாங்க. என்ற அகிருதினை பதம் அந்த இடத்திலே அவர் ஆண்டவர் அங்கே யூஸ் பண்ணியிருக்கார் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இன்றைய நாளே ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற காரியம் இதுதான். இவர் இந்த நடந்த சம்பவம் இப்ப நடக்கிற இந்த காலத்திலே நடந்தது. பஸ்கா பண்டிகைக்கும் அவர் பரமேறி போவதற்கு முன்பாக 40 நாள் அளவும் அவர்களுக்கு அவர்களை காண்பித்து தன்னை உயிரோடு இருக்கிறவராக அவர்களுக்கு காண்பிக்க வேண்டிய தேவை இருந்தது. இன்றைய நாளே ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற காரியம் இதுதான். நீங்கள் அவரை நேசிக்கிறீர்களா? அந்த அகாப்பே அன்பு இருக்கிறதா? அல்லது இன்னொரு விதத்திலே கேட்டால், எல்லாவற்றிலும் பார்க்க நீங்கள் அவரை நேசிக்கிறீர்களா? எல்லாவற்றிலும் பார்க்க, உங்களுடைய வேலையை பார்க்க, உங்களுடைய இடத்திற்கிற பணத்தை பார்க்க, உங்களுடைய பதவியை பார்க்க, அல்லது உங்களுடைய ஊழியத்தை பார்க்க, எதுவானாலும் இருக்கலாம். இந்த அகிருதினையை போட்டால் இந்த எல்லா காரியங்களும் வரும். இவைகள் எல்லாவற்றிலை பார்க்க நீங்கள் அவரை நேசிக்கிறீர்களா? எப்படிப்பட்ட நேசம் உங்களிடத்தில் இருக்கிறது? அந்த அன்கண்டிஷனல் லவ். அப்படித்தான் பேதுரு சொன்னார், நான் உமக்காக என்னுடைய ஜீவனை கொடுக்கவும் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அவரால் அதை செய்ய முடியவில்லை. அவன் சபிக்கவும் மற்ற வார்த்தைகளை பேசவும் தொடங்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த வகையான அன்பு நாங்கள் ஆண்டவரிடத்திலே வைத்திருக்கிறோம்? இந்த நேரத்திலே, இந்த நாட்களிலே, அந்த சரியான நாட்களாக இருக்கப்படின நாங்கள் அதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எப்படிப்பட்ட அந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கிறது? அந்த வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்தின விசேஷத்திலே, நீ ஆதி அன்புக்கு திரும்பு என்று ஆண்டவர் அவளுக்கு ஒரு கட்டளை கொடுத்ததை நாங்கள் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட அன்பு நம்மிடத்தில் இருக்கிறது? இன்னொரு காரியத்தை இந்த விஷயத்திலே வைத்து பார்க்கலாம். ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். குறிப்பாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொன்னால் முதலாவது நமக்கு தேவையான காரியம் நாங்கள் ஆண்டவரை நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அங்கே ஆண்டவர் பார்த்து கேட்கிற, என் ஆடுகளை நேசிக்கிறாயா என்று கேட்கவில்லை, என்னை நேசிக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா, உனக்கு அந்த அன்பு இருக்கிறதா? அன்கண்டிஷனல் லவ் இருக்கிறதா? எனக்காக எதையும் செய்யக்கூடிய அந்த அன்பு இருக்கிறதா?
எங்களுக்காக அவர் ஜீவனை கொடுத்த அந்த அன்பு, அந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா என்றுதான் ஆண்டவர் பேதுருவை அன்று பார்த்து கேட்டார். என்னுடைய ஆடுகளை நீ நேசிக்கிறாயா என்று கேட்கவில்லை, என்னை நேசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்டார். ஊழியம் செய்கிற அத்தனை பேருக்கும் இது தேவையா இருக்கிறது. எல்லாவற்றிலும் பார்க்க நாங்கள் ஆண்டவரை நேசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் அடிப்படை காரியமாய் இருக்கிறது. நம்முடைய ஊழியத்துக்கு அடிப்படை காரியமாய் இருக்கிறது ஆண்டவர் மீது நாங்கள் வைத்திருக்கிற அந்த அன்கண்டிஷனல் அகாப்பே லவ். அது நம்மால் முடியாதுதான். ஆனால் எவ்வளவு தூரம் நாங்கள் ஆண்டவரை மேக்சிமமாய் நேசிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நாம் ஆண்டவரை நேசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம்மிடத்தில் கேட்கிறார். நம்முடைய எல்லாவற்றை பார்க்க, முக்கியமாக ஊழியத்தை எல்லாம் பார்க்க, ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால் நாங்கள் ஊழியத்தை பார்க்க ஆண்டவரை நேசிக்கிறோமா, அல்லது நல்ல வேலை இருக்கிறோம், இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் பார்க்க நாங்கள் ஆண்டவரை நேசிக்கிறோமா என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை கேட்கிறார்.